இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 18வது அதிகாரமானது அப்சலோம் இஸ்ரேலர் மக்களோடு சேர்ந்தும் தாவீது தன்னிடமிருந்த படைகளோடும் இரண்டு பேருக்கும் சண்டை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர். அதைத்தான் அந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். இந்த போரானது தீவிரமாக நடக்கிறது. தாவீது நூற்றுவர் ஆயிரத்தவர் தலைவர்களை நியமித்து அவர்களை போருக்கு அனுப்புகிறார். அப்படி போருக்கு அனுப்பும் பொழுது ஒரே ஒன்று தான் சொல்றார், என் மக்களே நீங்கள் வெற்றியோடு வாங்க, ஆனால் அப்சலோம் மீது எந்த கையும் வைக்காதீங்க என்பதை சொல்லுகிறார். ஆனால் அப்பொழுது எருசலேமிலிருந்து இஸ்ராயேல் மக்கள் எல்லாமே அங்கு போர் தொடுக்கும் பொழுது அப்சலோம் அவர் ஒரு காட்டு பகுதி வழியாக வருவதையும் ஒரு கோவேரி கழுதையில் ஏறி வருவதையும் அப்பொழுது கருவாளி மரத்திலே அவர் மாட்டிக்கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியானது இதோ அவருடைய தாவீதினுடைய அரசவை அந்த ஆயிர தலைவர், முக்கியமான தலைவர் யோவாவுக்கு சொல்லப்படுகிறது. இதை என்ன செய்கிறார், இந்த யோவாவை அவருடைய படை வீரர்களாம் போய் அவரை கொன்று விடுவதையும் நாம் பார்க்கிறோம். இந்த கொன்று விட்டு எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி அவரை ஒரு குழியில போட்டு கல்லை மூடுவதையும் அது ஒரு தூணை எழுப்பி அதற்கு ஒரு பேர் வைப்பதையும் பார்க்கிறோம். இதன் வழியாக இந்த செய்தியானது தாவீதுக்கு கொண்டு வரப்படுகிறது. அவர் தன்னுடைய மகன் இறந்துவிட்டான் என்ற செய்தியை கேட்ட உடனே மனம் குமுறி அழுது புலம்பிக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறத அந்த நிகழ்வையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, தாவீதுக்கு எதிராக எழுந்த தன்னுடைய சொந்த மகன் அப்சலோம் இப்பொழுது கடவுளுடைய அந்த திட்டத்தின் கீழ் அழிக்கப்பட்டு மறுபடியும் தாவீது தன்னுடைய அரசவையில் ஏறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கும் பொழுது கடவுள் உண்மை உள்ளவர்களுக்கு என்றுமே தோல்வியை தரமாட்டார் என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். தாவீது தம்மோடு இருந்த வீரர்களை கணக்கெடுத்து அவர்கள் மீது ஆயிரத்தவர் தலைவர்களையும் நூற்றுவர் தலைவர்களையும் நியமித்தார்.
வீரர்கள் மூன்றில் ஒரு பகுதியினரை யோவாபின் தலைமையிலும், மூன்றில் ஒரு பகுதியினரை செருயாவினுடைய மகனும் யோவாபின் சகோதரனுமாகிய அபிசாயினுடைய தலைமையிலும், இறுதி மூன்றில் ஒரு பகுதியினரை கித்தியனாகிய இத்தாயினுடைய தலைமையிலும் தாவீது அனுப்பினார். தாமும் அவர்களோடு புறப்படுவதாக அரசர் வீரர்களிடம் கூறினார். நீர் வெளியே வர வேண்டாம், ஏனெனில் நாங்கள் புறமுதுகு காட்டி ஓடினால் அவர்கள் எங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். எங்களுள் பாதிப்போர் மடிந்தாலும் எங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நீர் ஒருவேளை எங்களுள் 10,000 பேருக்கு சமம். தற்போது நகரிலிருந்தே நீர் எங்களுக்கு உதவி செய்வது நல்லது என்று வீரர்கள் அவரிடம் சொன்னார்கள். உங்களுக்கு எது நல்லதென படுகிறதோ அதையே நான் செய்வேன் என்று அரசர் அவர்களிடம் கூறினார். அவர் வாயிலருகே நின்று கொள்ள வீரர்கள் நூறு நூறாகவும் ஆயிரம் ஆயிரமாகவும் புறப்பட்டு சென்றார்கள். என் பொருட்டு அந்த இளைஞன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என்று யோவாபு, அபிசாய், இத்தாய் ஆகியோருக்கு அரசர் கட்டளையிட்டார். எல்லா படைத்தலைவர்களுக்கும் அரசர் கட்டளையிட்டதை வீரர்கள் அனைவரும் கேட்டார்கள். இஸ்ரேலரை எதிர்கொள்ள வீரர்கள் புறப்பட்டு திறந்த வழிக்கு சென்றார்கள். போர் எப்ராயிம் காட்டில் நடந்தது. இஸ்ரேலர் தாவீதின் பணியாளர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். அன்று மாபெரும் அழிவு ஏற்பட்டது. 20,000 பேர் கொல்லப்பட்டனர். நாடெங்கும் போர் பரவியது. அன்று வாளுக்கு இரையானவர்களை விட காட்டுக்கு இரையானவர்களே மிகுதியானவர்கள். அப்சலோம் தாவீதின் பணியாளர்களை எதிர்கொள்ள நேர்ந்தது. அவன் ஒரு கோவேறு கழுதை மீது ஏறி வந்து கொண்டிருந்தான். அது ஒரு பெரிய கருவாளி மரத்தின் அடர்த்தியான கிளைகளுக்கு கீழே சென்று கொண்டிருந்தது. அப்போது அவனது தலை கருவாளி மரத்தில் சிக்கிக்கொள்ள அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கிக் கொண்டிருந்தான். அவன் ஏறி வந்த அந்த கோவேறு கழுதையோ முன்னே ஓடி போய்விட்டது. இதை கண்ட ஒரு வீரன் யோவாபிடம் சென்று, இதோ அப்சலோம் கருவாளி மரத்தில் தொங்குவதை கண்டேன் என்று கூறினான். அதை சொன்னவனை நோக்கி யோவாபு, என்ன நீ கண்டாயா? அவனை ஏன் நீ அங்கேயே வெட்டி தரையில் வீழ்த்தவில்லை? நான் உனக்கு 10 வெள்ளிக்காசுகளையும் ஒரு கச்சையையும் தந்திருப்பேனே என்று கூறினார். அதற்கு அம்மனிதன் யோவாபை நோக்கி, என் கையில் 1000 வெள்ளிக்காசுகளை நீ நிறுத்தி கொடுத்தாலும் அரசன் மகனுக்கு எதிராக நான் கையோங்க மாட்டேன். இளைஞன் அப்சலோமுக்கு தீங்கு இழைக்க வேண்டாம் என்று உமக்கும் அபிசாய்க்கும் இத்தாய்க்கும் அரசர் கட்டளையிட்டதை நாங்கள் கேட்டோமே. மாறாக நான் என் மனசான்றுக்கு எதிராக நடந்திருந்தால் அது அரசருக்கு தெரியாமல் போகாது, நீரும் என்னை கைவிட்டிருப்பீர் என்றான். அதற்கு யோவாபு, உன்னோடு இவ்வாறு நான் நேரத்தை வீணாக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தன் கையில் 3 ஈட்டிகளை எடுத்துச் சென்று உயிருடன் கருவாழி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அப்சலோமின் நெஞ்சில் அவற்றை பாய்ச்சினார். மேலும் யோவாபினுடைய ஆட்களாகிய படைக்கலன் தாங்கியோர் 10 பேர் அப்சலோமை சூழ்ந்து அவனை வெட்டி கொன்றார்கள். யோவாபு எக்காளம் ஊதி வீரர்களை நிறுத்திவிடவே அவர்கள் இஸ்ரேலரை பின்தொடர்வதை விட்டுவிட்டார்கள். அவர்கள் அப்சலோமை தூக்கிச் சென்று காட்டில் ஒரு பெரும் குழியில் அவனை தள்ளி அவன் மேல் பெரும் கற்குவியலை எழுப்பினார்கள். அச்சமயம் இஸ்ரேல் அனைவரும் தம் வீடுகளுக்கு ஓடிவிட்டனர். அப்சலோம் தனக்கு ஒரு மகன் இல்லாத காரணத்தால் தன் பெயரை நினைவு கூர்வதற்காக தன் வாழ்நாளிலேயே தனக்கென அரசன் பள்ளத்தாக்கில் ஒரு தூண் நிறுவியிருந்தான். அதற்கு அவன் தன் பெயரையே வைத்திருந்தான். இந்நாள் வரை அது யாத் அப்சலோம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. சாதோக்கின் மகனாகிய அகிமாசு, நான் அரசரிடம் ஓடிச் சென்று ஆண்டவர் அவரை தம் எதிரிகளிடமிருந்து விடுவித்துள்ளார் என்று செய்தியை அறிவிப்பேன் என்று சொன்னான். அதற்கு யோவாபு, இன்று இச்செய்தியை எடுத்துச் செல்ல வேண்டியவன் நீ அல்லன். இளவரசர் இறந்துவிட்டதால் இன்று வேண்டாம், வேறொரு நாள் நீ செய்தியை எடுத்துச் செல்லலாம் என்று சொன்னார். பிறகு யோவாபு ஒரு கூசியனிடம், நீ சென்று கண்டவை அனைத்தையும் அரசரிடம் சொல் என்று சொல்ல, அவனும் யோவாபை வணங்கிவிட்டு ஓடிச் சென்றான். சாதோக்கினுடைய மகன் அகிமாசு மீண்டும் யோவாபிடம், என்ன என்ன நேரிடனும் நான் கூசியனின் பின் ஓட எனக்கு அனுமதி தாரும் என்று கேட்டான். மகனே, இச்செய்தியை சொல்வதனால் உனக்கு எப்பரிசும் கிடைக்கப் போவதில்லை, பின் ஏன் நீ ஓட வேண்டும் என்று யோவாபு பதில் கூறினார். நடப்பது நடக்கட்டும், நான் ஓட விரும்புகிறேன் என்று அவன் மீண்டும் சொல்ல, சரி ஓடு என்று யோவாபு மறுமொழி கூறினார். அகிமாசு குறுக்கு பாதையில் ஓடி கூசியனை முந்திச் சென்றான். அப்போது தாவீது இரு வாயில்களுக்கும் இடையே அமர்ந்து கொண்டிருந்தார். காவலன் மதிலின் வாயிலுக்கு மேல் ஏறி சென்று கண்களை ஏறெடுத்து பார்த்தான். ஒரு ஆள் தனியாக ஓடி வருவதை கண்டான். காவலன் குரல் எழுப்பி அதை அரசரிடம் கூற, அரசர் தனியாக வந்தால் அவனிடம் நற்செய்தி உள்ளது என்றார்.
அந்த ஆள் இன்னும் அருகில் வந்து கொண்டிருந்தான். காவலன் இன்னும் ஒரு ஆள் ஓடி வருவதை கண்டான். கண்டு அவன் குரல் எழுப்பி வாயில் காப்போனிடம், இதோ இன்னொருவன் தனியாக ஓடி வருகிறான் என்று கூறினான். இவனும் நற்செய்தி கொண்டு வருகிறான் என்றார் அரசர். முதலில் வருகிறவனின் ஓட்டம் சாதோக்கின் மகன் அகிமாசினுடைய ஓட்டத்தை போல் உள்ளது என்று காவலன் உரைத்தான். அதற்கு அரசர், இவன் நல்லவன், இவன் நற்செய்தியோடு தான் வருகிறான் என்றார். அப்போது அகிமாசு குரல் எழுப்பி, நலம் உண்டாகுக என்று அரசரிடம் சொன்னான். அவன் முகம் குப்புற தரையில் விழுந்து அரசரை வணங்கி, என் தலைவராம் அரசருக்கு எதிராக கையோங்கியவர்களை உம்மிடம் ஒப்படைத்த உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி என்றான். இளைஞன் அப்சலோம் நலமா என்று அரசர் வினவ, அகிமாசு, அரசர் பணியாளரனும் உம் அடியானுமாகிய என்னை யோவாபு அனுப்பும்போது அங்கு பெரும் குழப்பமாக இருந்தது. ஆனால் அது என்னவென்று எனக்கு தெரியாது என்றான். அரசர் அவனை நோக்கி, விலகி அங்கே நில் என்று கூற அவனும் விலகி நின்றான். அப்பொழுது கூசியனும் வந்து, என் தலைவராம் அரசே, நற்செய்தி இன்னும் இன்று ஆண்டவர் உமக்கு எதிராக எழுந்த அனைவரின் கைகளிலிருந்தும் உம்மை விடுவித்துள்ளார் என்று கூறினான். இளைஞன் அப்சலோம் நலமா என்று அரசர் வினவ, கூசியன், என் தலைவராம் அரசனுடைய எதிரிகளும் உமக்கு எதிராக தீங்கிழைக்க எழுந்துள்ள அனைவரும் அந்த இளைஞனைப் போல் ஆவார்களாக என்றான். அப்பொழுது அவர் அதிர்ச்சியுற்று, என் மகன் அப்சலோமே, என் மகனே, என் மகன் அப்சலோமே, உமக்கு பதில் நான் இறந்திருக்கலாமே. அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று கதறிக்கொண்டே மதில் வாயிலின் மாடி அறைக்கு சென்றான். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.